வணக்கம் மக்களே, ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது மக்களே. ஆதார் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagaval அப்படின்ற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. ஆதாரை நீங்கள் இன்னும் அப்டேட் செய்யவில்லையா? இந்த தேதி வரை இலவசம் மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆதார் கார்டில் உள்ள தகவலை மாற்றுவதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ஆதாரை நீங்கள் இன்னும் புதுப்பிக்கவில்லை என்றால் அதை உடனே செய்யலாம் மக்களே. பத்து ஆண்டுகள் பழைய ஆதாரில் உள்ள விவரங்களை புதுப்பிக்க ஆதார் அமைப்பு ஒரு வாய்ப்பு வழங்கியுள்ளது. இலவச ஆதார் அப்டேட்டுகளுக்கான காலக்கெடு ஜூன் பதினாலாம் தேதி வரை அவகாசம் உள்ளது மக்களே. உங்கள் ஆதார் கார்டு மிகவும் முக்கியமான அடையாள அட்டை என்பதனால் அதை அப்டேட்டாக வைத்திருக்க வேண்டும். ஆதாரில் உள்ள முகவரி தவறாக இருந்தால் பல பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே அதை அப்டேட் செய்ய வேண்டும் மக்களே. உதாரணமாக உங்களுடைய பெயர் தவறாக இருந்தால் அல்லது வேறு விவரங்கள் தவறாக இருந்தால் ஆன்லைன் மூலயமாக எளிதாக மாற்ற முடியும். இதற்கான வசதிகளை ஆதார் அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இனி ஜூன் பதினாலாம் தேதி வரை இந்த மாற்றங்களை செய்ய கட்டணம் இல்லை. ஆன்லைன் மூலயமாக எளிதாக செய்ய முடியும். நேரில் ஆதார் மையத்தில் செய்வதற்கு மட்டுமே ஐம்பது ரூபாய் கட்டணமானது வசூலிக்கப்படும். ஆதாரில் அப்டேட் செய்வதற்கு இரண்டு விருப்பங்கள் உள்ளது மக்களே. அதாவது முதலாவதாக my Aadhaar portal, இரண்டாவதாக அங்கீகரிக்கப்பட்ட ஆதார் சேவை மையம். இங்கு செல்வதன் மூலயமாக உங்களுடைய ஆதார் கார்டில் பெயர், புகைப்படம், மொபைல், முகவரி போன்ற விவரங்களை புதுப்பிக்க முடியும். ஆனால் ஆதார் சேவை மையத்திற்கு நேரடியாக சென்றால், அதாவது அப்டேட்டுகளுக்கு ரூபாய் ஐம்பது ரூபாய் கட்டணமானது செலுத்த வேண்டும். போர்ட்டல் மூலயமாக பணம் செலுத்த தேவையில்லை. இலவச ஆன்லைன் ஆதார் புதுப்பிப்ப காலக்கெடு முடிந்ததும் நீங்கள் ஆதார் மையத்திற்கு செல்ல வேண்டும். ஆதாரை புதுப்பிப்பதற்கு அங்கு கட்டணம் வசூலிக்கப்படும். ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆதார் பயோமெட்ரிக் அப்டேட் செய்ய ரூபாய் நூறு ரூபாய், தனிநபர் தரவுகளுக்கு ரூபாய் ஐம்பது ரூபாய், ஆன்லைன் ஆதார் டவுன்லோட் செய்ய ரூபாய் முப்பது ரூபாய், முகவரியை புதுப்பிப்பதற்கு ரூபாய் இருபத்தி ஐந்து மற்றும் முகவரியை புதுப்பிக்க ரூபாய் ஐம்பது என்ற அளவில் பணம் செலுத்த வேண்டும் மக்களே.